அனைவருக்கும் வணக்கம். மிகவும் ஆர்வமாக அந்த அறிவிப்பை கேட்பதற்காக இருக்கீங்க. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்துட்டு அதுக்கு பிறகு சொல்லுறேன். உங்களை விட எனக்கு இதய துடிப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா இதே போல ஒரு நாள் வந்து எனக்கு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல கம்பன் கழகத்துல நான் கவிதை போட்டியில கலந்துக்கிட்டேன். அப்ப வந்து மூன்றாவது பரிசு அறிவிச்சிட்டாங்க, ரெண்டாவது பரிசு அறிவிச்சிட்டாங்க. நம்ம நூற்றுக்கணக்கான பேர்ல நானும் ஒருவனும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த கடைசியாக முதல் பரிசு என்று அறிவித்து என்னுடைய பேரை சொன்ன உடனே மாபெரும் மகிழ்ச்சி. அந்த நாள் எனக்கு ஞாபகம் வந்தது. இன்னைக்கு நான் மேடையில வந்து நான் இலக்கியத்துறையை தேர்ந்தெடுத்து திரைப்படத்துறைக்கு வந்ததற்கெல்லாம் காரணம் அன்றைக்கு அந்த பரிசை அவர்கள் அறிவித்ததுதான். அதுதான் வந்து நான் வேற வேலைக்கெல்லாம் போகாம, வாத்தியார் வேலைக்கு போகணும்னு சொன்னாங்க எங்க வீட்டுல, ஆஹ் ஏதாவது ஒரு கடை வச்சிருன்னு சொன்னாங்க எங்க அப்பா. இதெல்லாம் விட்டுவிட்டு நான் என்னால் இலக்கியத்துறையில் முன்னேற முடியும், நான் திரைப்படத்துறையில் நான் போய் ஏதாவது சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை எனக்கு கொடுத்தது அந்த பரிசு. அந்த பரிசு அன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபான்னு நினைக்கிறேன். அந்த பணம் இல்ல, நமக்கு அந்த பரிசு தருகிற நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அந்த வந்து இன்றைக்கு முதல் மொழி வந்து இந்த மாதிரி ஒரு குறும்பட போட்டி அறிவிச்சு இவ்வளவு பேர் கலந்துகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது, அதுவும் வந்து எவ்வளவு செலவு பண்ணி அந்த புறப்பாடு என்ற படத்தை மூன்றாவது பரிசு வாங்கியிருக்கிற தம்பி மணிகண்ட ராஜா எடுத்திருக்காருன்னு பார்க்கும்போது குறும்படத்துக்கு இவ்வளவு எஃபர்ட் ஒருத்தன் எடுப்பானா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆஹ் அதுல வந்து சொல்லப்பட்ட செய்தி, அதே போல வந்து இப்ப ரெண்டாவது பரிசு அறிவிச்சார் இல்லையா, அந்த ரம்மி, ஆன்லைன் ரம்மி, அது வந்து ஒரு சோசியல் பிரச்சனையே ஒரு சட்டையரோட அழகாக சொல்லப்பட்ட படம். அதே போல நிறைய படங்கள் எனக்கு முதல் முதல்ல போட்டாங்க இல்லையா, வெளிச்சம், அந்த சிறுவன் ஒரு சின்ன பையனை வச்சு அற்புதமான ஆக்டர். இந்த இதுல இந்த பத்து படங்கள்ல எவ்வளவு புதிய ஆக்டர்ஸை நீங்க வந்து ஸ்கிரீனுக்கு கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப உங்களுக்கு தெரியாமலேயே வந்து பல அற்புதங்கள் நடந்திருக்கு. அதுல பல டெக்னீஷியன்ஸை, பல நடிகர்களை கொண்டு வந்திருக்கீங்க. ஆஹ் ஒரு முக்கியமான கான்செப்ட்ஸ்லாம் அது வந்து இந்த ஒரு ஆஹ் ஒரு ஈழ பிரச்சனையை பேசுகிற மே பதினெட்டு என்ற படம், அதுல வந்து ஒரு அடாப்டேஷன் பத்திய ஒரு இது விஷயம். அப்புறம் வந்து ஒரு ஒரு குற்றம் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து வாயை பொத்திட்டு சும்மா இருந்தா அது வந்து ஒரு மனசாட்சி எப்படி அறுக்கும் என்று சொல்லுகிற ஒரு படம், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு ஒரு படம். அதனால வந்து ஆஹ் அவன் சூசைட் பண்ண, அந்த போலீஸ்காரரை சூசைட் பண்ணிக்கிறான். அதெல்லாம் ரொம்ப புதிய கான்செப்ட். அதெல்லாம் அதெல்லாம் வந்து இப்ப பத்து படங்களுக்குமே நாங்கள் வந்து ரொம்ப நதி என்ற ஒரு நாலு நிமிஷத்துல ஒரு அற்புதமான ஒரு படத்தை ஒரு பெண் கேரக்டரை வச்சு ரொம்ப நல்லா இருந்தது. இப்படி எல்லா படங்களையும் நாங்கள் பத்து பேருக்கு இப்ப நாங்க நாங்க வந்து என்னன்னா ஒரு மார்க்கு அந்த ரொம்ப பார்டர்ல தான் போயிருக்கோம். ஒண்ணு எல்லா படங்களுக்குமே பரிசு தரலாம். இந்த பத்து என்பது நூத்தி அறுபத்தி ஏழுல வந்த பத்து எல்லாருக்குமே பரிசு. இதுல முதல் பரிசு அப்படிங்கிறத மூணு பேருமே ஒரு படத்தை தேர்ந்தெடுத்திருந்தோம். அந்த படம் ஞாழல்.
அது ஏன் பிரின்ஸ், இயக்குனர் பிரின்ஸ் வாங்க. அந்த பிரின்ஸ் அந்த டீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதுல என்னன்னா, அவங்க எந்த சாயலும் இல்லாமல் ஒரு புதிய வாழ்க்கையை அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. அந்த க- கதைக்காக ஒரு களத்தை அவங்க வந்து ஒரு அந்த கடலோர் கடல் புறத்து மக்கள் அவங்க வாழ்க்கை, அந்த முக்கியமா வட்டார வழக்கு, அது திரையில வந்து வந்த முக்கியமா அந்த வழக்கை வந்து ஸ்கிரீனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருடைய நடிப்பு, அதுல வந்திருக்கிற அந்த நான் வயதான தம்பதிகளுடைய நடிப்பு, ஆஹ் இது எல்லாமே வந்து எங்க எல்லோரையும் கவர்ந்தது. அவர்களுக்கு முதல் பரிசு வழங்குவதில் ஆஹ் முதல் மொழியோடு சேர்ந்து நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
போட்டோ எடுங்க, போட்டோ எடுத்தா இருக்கு.
போட்டோ.
வாங்க ஐயா, ஆ,
வரேன், வரேன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நான் வந்து
சார் பேசும்போது வந்து சொன்னாங்க, அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப உண்மையா இருந்ததுன்னு சொன்னாங்க. ஆக்சுவலி அது உண்மையா வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களோட கதை. அது அது வந்து என் தாத்தா பாட்டியோட கதை. ஆக்சுவலி அவங்க என் தாத்தா பாட்டி இல்ல. இதுல வந்து ராஜ்ன்னு சொல்லி ஒரு கேரக்டர் இருக்கும். அவங்களோட பிரசவத்துக்கு நான் காசு கொடுத்துருப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ராஜோட பையன் தான் நானு. எனக்காக பிறந்தவங்க தான் பீட்டர் மேரின்ற அந்த கேரக்டர். அதனாலதான் உண்மை மனிதர்களை எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதுவும் இல்லாம நெய்தல் நிலத்தை சார்ந்த திரைப்படங்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஒரு மா ஒரு சாயம் தான் பூ இது வரைக்கும் பூசியிருக்காங்க. அவங்க வாழ்க்கையை வெளியே காட்டணுன்றதுனாலதான் எனக்கு சினிமாக்கு வரணும்னு ஒரு ஆசை வந்தது. அப்படி இருக்கும்போதுதான் எனக்கு வெற்றிமாறன் சாரோட திரைப்பண்பாடு ஆய்வகத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு தந்தாங்க நான் படிக்கிறதுக்கு. அது படிச்சு முடிச்ச உடனே எடுத்த திரை குறும்படம் தான் இந்த குறும்படம்.
ம்.
ஆஹ் ஞாழல் வந்து நெய்தல் நிலத்தோட முக்கியமான பூ அது. ஆஹ் அது வந்து வெறும் பூவை மட்டுமே நான் குறிப்பிடாம ஞாழல் பூன்றது ஆஹ் நெய்தல் நிலத்துல ரெண்டு ரெண்டு பேரோட சண்டை இருந்துச்சுன்னா அந்த சண்டை வந்து ஞாழல் பூ பூவால உருவாக்குன மாலையை தொடுத்துட்டு தான் அவங்க சண்டையே பண்ணுவாங்களாம். அதுவும் இல்லாம ஆஹ் கணவர் கடலுக்கு போயிருக்கிறாரு, அப்போ வீட்டுல இருக்கிற அந்த மனைவியோட முகம் வந்து ஞாழல் பூ மாதிரி பசந்து போய் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நான் மேரியோட பெர்ஸ்பெக்டிவ்ல அந்த ஞாழல்ன்ற டைட்டில வச்சேன். ஸோ அதுதான்.